அம்மா நாகக்கண்ணி, பிள்ளை இல்லாம ஏன் புலம்பி தவிக்கிற?
ஆமா, கண்ணீர் வடிக்கியா?
ஆண்டவன் அருள் இருந்தா 60க்கு அப்பாலையும் குழந்தை இருக்கும்.
ஆமா ஆமா.
இறைவனுடைய அருள் இருந்தா 70க்கு மேலையும் நாமளுக்கு பிள்ளை இருக்கும்.
ஏ நாகக்கண்ணி,
அது வரைக்கும் நான் உனக்கு பிள்ளை, நீ எனக்கு பிள்ளை.
ஆமா
மன்னா, பட்டம் தவறுனா நஷ்டம் என்பார்கள்.
சொல்வார்கள் உலகத்தார்.
மழை பொழியணும்,
ஆமா, ஐயோ
பருவத்தோடு விதை விதைக்கணும் அண்ணா.
ஆமா, எவன பட்டத்தோடு மழை வேணும்னா அவன் பருவத்தில் விதை வைக்க முடியும்.
உங்களுக்கு 40 வயதாச்சு,
ஏ மன்னவா மனவாளா.
எனக்கு 35 வயதாச்சு.
ஆமா,
கண்ணு நல்ல புளிய மாறும் எங்க நவராஜோ மன்னா, கவரோடும் ஆல மாறும் நாம் கண்ணிலையும் காயாமல் கவரோடு என்ன பாலம் பிஞ்சு நல்ல புளிய மாறும் பின்னரோடும் ஆல மாறும் நாம் பிஞ்சிலையும் காயாமல் பின்னரோடு என்ன பாலம் ஐயா பருவ புளிய மாறும் பழம் கொடுக்கும் ஆல மாறும் நம் பருவத்திலே காயாமல் பாரவதி சண்டாரி நாம் பழம் கொடுத்து என்னவோ. எனக்கு எல்லையில ஒரு மரம் ஏலக்கா காய்க்கும் மரம், ஏலக்கா காயா இடத்திலையும் ஏலக்கா எனத்தாரும் சாலையில ஒரு மரமா சாதிக்கா காய்க்கும் மரம், சாதிக்கா சாதிக்கா காயாமல் சனத்திலையும் தாழ்வானே சாதிக்கா காய்ப்பதப்போ சாதிக்கா நான் ஜனத்தார
ஜனத்தாரோட.
அவன் முத்து முத்த கணீர முகங்களெல்லாம் ஆறாக அங்கமெல்லாம் பவளம்
கண்ணீரைத்தா
பக்கமெல்லாம்
பாடோ
ஏங்குதார புலம்புதார ஈசனைய அலறுவாளா அலறுவாளா அவ ஆண்டவர. நாகராஜனை அழைத்த நாகக்கண்ணி மன்னாதி மன்னா மகுடமுடி ராஜ மன்னா, பிள்ளையில்லா வாசலுக்கு பண்டாரம் பிச்சை வாங்க வரமாட்டார்களே.
ஆமா, வரமாட்டாரா வரமாட்டாரா?
முதலை இல்லைனா மாநிலத்து மக்கள் வரமாட்டார்கள், குழந்தை இல்லைனா குடும்பத்தார் கூட வரமாட்டார்கள்.
ஆமா, அவையா மனவாளா இல்லையா?
அதனாலே மன்னவா, நாமளுக்கு பிள்ளை இல்லையே என்று பலவித தர்மங்களையும் செய்தார்கள்.
ஆமா,
தர்மம் தலை காக்கும்.
சரி,
ஒரு மனுஷனுடைய வாழ்வில அறம் செய்ய விரும்புன்னு இருக்காங்க.
ஆமா, என்ன?
அப்படின்னா என்ன? அறம் செய்ய விரும்புனா தர்மம் செய்ய விரும்பு.
ஆமா, ஓ, தர்மம் செய்ய விரும்பா?
தர்மம் செய்ய விரும்புனா
ஆமா, நீ தர்மம் செஞ்சியா?
தர்மம் செஞ்சார்ல மதுரையில போய் அங்க அத்தனை பேருக்கும் 10,000 10,000 கொடுக்கணும்.
தர்மம் செய்ய விரும்பு, அதுதான் சொல்லுவோம். அப்ப நம்மளே தர்மம் எடுத்தோம், நம்ம எந்த தர்மத்தை செய்வோம்?
இருக்கிறத வச்சு ரெண்டு பேரும் கொடுக்க வேண்டியது, ரெண்டு பேருக்கு சாப்பாடும் வாங்கி கொடுக்க முடியாது. அதுதான் தர்மம் ஐயா.
அதே பெரிய தான தர்மம் தான்.
நீங்க 10,000 ரூபாய் கட்டத்துக்கு கொடுக்க வேண்டாம், 10,000 ரூபாய்க்கு பட்டு புடவை பட்டு வேட்டி எடுத்து கொடுக்க வேண்டாம், ஆடம்பர செலவு செய்ய வேண்டாம்.
வேண்டாம், ரெண்டு சிவ இல்லாததுக்கு அண்ணா கொடுத்தாலே போதும்.
நம்மளால் முடிஞ்சது ரெண்டு பேருக்கு தர்மங்களை செய்யணும்.
ஆமா, அதே பெரிய தர்மம்.
தர்மம் தலை காக்கும், தக்க சமயத்தில் உயிர் காக்கும். கூட இருந்து குழி பறித்தாலும் கூட இருந்து குழி பறி கூட காத்து நிற்கும்.
கூலி பறித்தாலோ
என்னைக்கும் தர்மம் ஒருபோதும் அழியாது.
அப்ப தர்மம் செய்ய தர்மம் தரகாத்து.
தலை காக்கும்.
ஆமா.
அப்படின்னா ஒரு காலத்திலே திருத்தொண்ட நாயனார்னு ஒரு சிவனடியார் இருந்தார்.
ஒரு 63 நாயனார்கள், அதுல ஒரு ஆளான
திருத்தொண்ட நாயனாரும் அவருடைய மனைவி திருவேங்காட்டு நங்கை.
ஒரு திருவேங்காட்டு நங்கை.
இந்த திருத்தொண்ட நாயனார் முன் ஜென்மத்திலே முன் பிறவிலே நாட்டை ஆளக்கூடிய பேர் அரசனாக இருந்திருக்கின்றார்.
ஆமா. சரி.
பேரரசம்னா நீதி, நேர்மை, தயவுதாட்சணைகள், சிவபக்தி இல்லாம
அப்படின்னா பெரிய ராஜா அவரு.
யாரு எந்த தவறுகளை செய்தாலும் அவர்களுக்கு உடனே தலை அறுக்கும் தண்டனை.
அதான் பெரிய ராஜா.
ஆமா.
ஆமா.
அப்படி ஒரு மன்னனாக வாழ்ந்த மன்னன் தான் அந்த திருத்தொண்ட நாயனார்.
சரி.
திருத்தொண்ட நாயனாரும் மனைவி திருவேங்காட்டு நங்கையும் மறுபிறவிலே சிவனடியார்களாக வாழ்ந்து வருகின்றார்கள்.
அந்த திருவேங்காட்டு நங்கையும் இப்ப சிவனடியாரா வந்திருக்காங்களா?
சிவனடியார்களாக வாழ்ந்து வருகின்ற பொழுது டெய்லி இவங்க ரெண்டு சிவபண்டாரத்துக்காவது அன்னம் போடாம சாப்பிட மாட்டாங்க.
ஆமா. அவங்க பொங்கி போயிட்டு பண்டாரத்துக்கு அன்னம் கொடுத்த போது அவங்க சாப்பிடுவாங்க.
சிவனோ அடியார்களுக்கெல்லாம் எளியோ.
சாட்சாதி பகவான்.
அப்பேற்பட்ட சிவபெருமான் ஒரு நாளை பார்க்க திருத்தொண்ட நாயனாரை பரிசோதிக்க வேண்டும்.
அது திருவேங்காட்டு நங்கையும்
முன் செய்த பாவத்திற்கு பரிகாரம் செய்து அந்த பாவ விமோசனத்தை அவனுக்கு நாம் கொடுக்க வேண்டும் என்று சிவபெருமானே ஒரு நாள் பார்க்க சிவனடியாராக வடிவத்தை கொண்டு ஒரு பாலடைந்த மண்டபத்திலே வந்து அமர்ந்திருக்கிறார்.
ஆமா என்று இப்ப பகவானே அது குழந்தை வராரு. ஆமா.
அதனாலதான் இன்னைக்கு யாரு நம்ம வீட்டுல வந்து அன்னம்னு கேட்டாலும் திருவோடு கொண்டு வந்தவர்களுக்கு மட்டும் நம்ம இல்லைன்னே சொல்லக்கூடாது.
கேட்டாரா? இப்ப அந்த திருவோடுக்கு மட்டும் 10 போட்டணும்.
சிவனே வந்து மானிட வேஷங்களை கொண்டு அப்படி சொருவத்தை மாத்தி நம்மளை பரிசோதிக்க வந்து அண்ணன் கேட்கலாம்.
ஆமா.
அதனால திருவோட்டுக்காரங்களுக்கு மட்டும் நம்மகிட்ட இல்லாட்டாலும் அடுத்த வீட்டுல கடனை வாங்கியாவது கொடுத்துறோம்.
ஒரு 10 ரூபாயோ ஒரு 5 ரூபாயோ கொடுத்தோ ஒரு பணம்.
5, 50, 100, 200 நம்மளால ஏண்டது இவ்வளவுதான் இருக்குன்னு கொடுக்கணும்.
அதான் அதை விட 5 10 ஒரு போட்டணும்.
ஆமா.
50 ரூபாய் பண்ண முடியும்.
அப்ப இந்த திருத்தொண்ட நாயரா அன்னைக்கு அந்த அம்மா பொங்கி பொறிச்சு சாதம் கறி எல்லாம் படைத்து சிவனடியார்கள் எப்ப வருவார்கள் என்று திருவேங்காட்டு நங்கை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள்.
நல்லா சாம்பார் குழுன்னு வச்சு சாம்பார் வச்சு அப்பளம் பொரிச்சு அவைய வச்சு ஐயா புருஷன் முன்னாடி எதிர்பார்த்தீங்கவோ?
அப்ப இருவேர்களுக்கும் ஒத்தைக்கு ஒரு மகன்.
ஆமா.
சிவனுடைய எழுத்தில் முதல் பெயர் பெற்றவன் சீராள தேவன்.
ஏன் அவன் தான் சீராளனா?
அந்த சீராளன் 5 வயது பாலகன் அருவி பள்ளியிலே படிக்கின்றான்.
அவன் அங்கே பள்ளி வண்டி சேர்த்து
அவன் திருத்தொண்ட நாயனாருடைய மனைவி திருவேங்காட்டு நங்கை, சுவாமி இன்று எந்த சிவனடியார்களும் வரவில்லையே, பொங்கி பொறித்து ரெடியாக இருக்கிறோமேனார்.
அந்த திருவேங்காட்டு நங்கை என்ன நம்ம பொங்கி பொறிச்சு ரெடியா வச்சிருக்கோம். ஆமா.
அவன் திருத்தொண்ட நாயனாரோ, மங்கையே நீ அமர்ந்திருப்பாயாக, நான் சிவனடியார்கள் எங்கேனும் இருந்து அழைத்து வருகிறேன் என்று புறப்பட்டு வருகின்றார்.
என்ன? சரி.
ஒரு பாலடைந்த மண்டபத்திலே சிவனே ஒரு சிவனடியாராக கந்த துணி உடை அணிந்து அங்கமெல்லாம் திருநீர் பூசி சிவாய நமக என்று வந்து அமர்ந்தார்.
ஆமா. சரி. ஒரு சிவபண்டாரமா அணிந்து பூசி எவ்வளவு சிவனே சிவன் வந்திருக்காரு
அப்ப திருத்தொண்ட நாயனாரும் சுவாமி சிவனடியாரை அஞ்சி வணங்கி அடியேனுடைய எளியோன் வீட்டுக்கு அடியார் வரவேணும் என்றார்.
சாமி அவரு சிவனோட அவர் நினைச்சிட்டாரா? நீங்க அன்னதானம் அன்னதானம் பண்ண வரணும்.
நீ யாரப்பா?
யாரப்பா?
நான் திருத்தொண்ட நாயனார்.
ஆமா,
சிவனடியார்களுக்கு அன்னமளித்ததுக்கு அப்புறம்தான் நான் அன்னம் அருந்துவேன்.
நாங்க சிவனாருக்கு அன்னம் கொடுத்த போது சாப்பிடுவோம்.
நானும் சாப்பிட்டது அதிக நாளாச்சப்பா என்று சிவன் புறப்பட்டு வருகின்றார்.
சரி.
வருகின்ற பொழுது திருத்தொண்ட நாயனார் முன் ஜென்மத்திலே பலவித கொலைகளை செய்திருக்கின்றார்.
சரி.
அதற்குள்ள தண்டனையை கொடுத்து அந்த பாவத்திற்கு விமோசனத்தையும் கொடுக்க வேண்டும்.
ஆமா. சரி.
அதனால் சிவபெருமாளை அடியாராக வந்து நிற்கின்றார்.
ஆமா,
சாதகரியெல்லாம் சமைத்து விட்டீர்களா?
நான் பொங்கி பொரிச்சு ரெடியா வச்சிருக்கேன் ஐயா.
என்ன சாப்பாடு?
நான் சாம்பார் வச்சிருக்கேன், அவியல் வச்சிருக்கேன், உருளைக்கிழங்கு வச்சிருக்கேன்.
சாம்பார் என்னது?
சாம்பார் சிறுவருப்பு சாம்பார்.
என்ன போட்டிருக்கிய?
அது வந்து கத்திரிக்காய் போட்டிருக்கேன், முருங்கைக்காய் போட்டிருக்கேன், தக்காளி பழம் போட்டிருக்கு.
முருங்கைக்காய் சாம்பார்.
முருங்கைக்காய் சாம்பார் நல்லா மணமா இருக்கும்.
ஐயையோ, அது நான் சாப்பிட மாட்டேனே.
ஏன் முருங்கை சாம்பார் சாப்பிட்டாங்க?
முருங்கைக்காய் சாம்பார் சிவனுடைய திருச்சடையப்பா, அதனால அதுக்கு சமம்.
அப்படியா? அப்படியா?
அவரை பரிசோதிக்கத்தானே அவர் அப்படி சொல்றாரு.
ஆமா.
அது சிவனுடைய திருச்சடையப்பா, அதுக்கு சமமா இருக்கும் அந்த முருங்கைக்காய நான் என்று சாப்பிட மாட்டேன்.
சரி. ஊர் அன்னைக்கு சாப்பிட மாட்டேன்.
இன்னைக்கு பாருங்க, அக்கரகாரத்துல ஐயர் வீட்டுல கார்த்திகை கடைசி வழியும் முக்கியமான விரத நாள்களுக்கெல்லாம் அவங்க பெரும்பாலும் முருங்கைக்காய் வாங்க மாட்டாங்க.
என்ன நமக்கு முருகன் குழம்பு நம்ம தொண்டை நமக்கு இறங்காத.
அவங்க வாங்க மாட்டாங்க. இன்னைக்கு அப்படித்தான் நடந்துகிட்டு இருக்கு.
வாடி வாடி முருங்கை 12,000 பிடிச்சு வாங்குவா.
அது நம்மளுக்கு விவரம் தெரியாம தானே.
சாம்பார் சாப்பிடுறதுக்கு தொண்டைக்கு எதை இருக்குதா?
அது சிவனுடைய திருச்சடை அப்பா, எனக்கு அது வேண்டாம்.
சரி.
அப்போ புடலங்க பொரியல் இருக்கு.
அதனால கடலைப்பட்டு போட்டு பொரிச்சு என்ன
ஐயையோ, புடலங்காய் என்பது மனிதனுடைய குடல் அப்பா, அது எனக்கு பிடிக்காது, வேண்டாம்.
அப்ப அது சாப்பிட மாட்டேங்கிறோம். வேற என்ன வேணும்?
பூசணிக்காய் கூட்டு இருக்கு.
இப்ப பூசணிக்காய் கூட்டு கடலைப்பட்டு போட்டு என்ன?
ஐயையோ, மனிதனுடைய பேழ வயறப்பா, பூசணிக்காய் நம்ம வயிற்றையும் பாருங்க, ஒரு போலதான் தெரியும்.
இப்ப பூசணிக்காய் கூட்டு இது கொஞ்சம் பெரிய பெரிய இருக்க மாதிரி இருக்குங்களா?
அது மனிதனுடைய பேழ வயிறு, எனக்கு அதுவும் வேண்டாம்.
சரி.
சுவாமி, பாகற்காய் இருக்கு தரட்டுமா?
என்ன பாவைக்காவா?
ஐயையோ, அது சிவன் கழுத்தில் அணிந்திருக்கும் உத்ராட்சிக்கு சமமப்பா, அதுவும் எனக்கு வேண்டாம்.
பாவைக்காய் பொரிச்சு வச்சிருக்கேன். அப்ப அது சாப்பிட மாட்டேங்குது சார்.
சைவத்தை எல்லாம் மனிதனுடைய உறுப்பாக சொல்கின்றீர்களே, உங்களுக்கு என்ன வேணும்?
அதைத்தான் இப்ப நம்ம சாப்பிட்டு இருக்கோம்.
என்ன என்ன கிரீதான் வேணும்னா?
சொல்லுங்க, உமக்கு என்ன கறி வச்சு சாப்பாடு கொடுக்கணும்?
இவர் தர்மத்தை பரிசோதிக்க, செய்த பாவத்துக்கு பரிகாரத்தை கொடுக்க, நான் உமது வீட்டை சாப்பிடணும்னா எனக்கு பிள்ளைக்கறி வேணும்.
சிவருமா? கொடுங்க. சாப்பிடணும்னா ஏன் பண்டார என்ன வேணும்? எது அரவணை வச்சா அருங்கட்டும்.
பிள்ளைக்கறி தர முடியுமா?
பிள்ளை காக்கா.
ஒருத்திக்கு ஒரு மகனாக இருக்கணும், தாய்க்கு தலைமகனா இருக்கணும், தவமிருந்து பிறந்தவனாக இருக்கணும், சிவனுடைய எழுத்து முதல் பேர் பெற்றவனாக இருக்கணும், 5 வயது அருவி பள்ளியில் படிப்பவனாக இருக்கணும்.
ஆமா. தலைவன் இருக்கணும். ஆமா. சரி. ஆமா.
அவனை கொண்டு வந்து எனக்கு கறி சமைச்சு கொடுத்தையானா நான் சாப்பிடுதேனா?
அவரு சொல்லக்கூடிய அவன் புள்ள அடையாளத்தை கரெக்டா சொல்றாரு.
இருவேரும் சற்றும் கூட மனம் சலிக்காமல், சுவாமி குளித்து நீராடி வாருங்கள், நீங்கள் சொல்வதை போல் நாங்கள் தருகிறோம்.
அந்த சீராள. ஆமா. ஆமா.
நம்மனா என்ன சொல்லுவோம்? நம்ம பிள்ளையவே கேட்கானே.
நான் சாம்பார் குழம்பு வச்சிருக்கேன், பாவைக்காய் புடலைக்காய் கூட்டு வச்சிருக்கேன், அவியல் வச்சிருக்கேன். இந்த பண்டாரம்
அதுக்குத்தான் இன்னைக்கு முக்கியமான விரத நாளைகளுக்கெல்லாம் பாகற்காய் கசப்பு.
கசப்பா.
ஆமா, வெள்ளி செவ்வாய் விரத நாளைகளுக்கு அது அதுக்குதான் வைக்கப்படாதுன்னு இருக்காங்க.
இன்னைக்கு பாவைக்காய் பொரிச்சு வச்சா நமக்கு சுகர் பிரஷர் வர மாட்டேங்கா சாப்பிட்டா.
புடலைங்க முக்கியமா சுபகாரியங்களுக்கு புடலைங்காய் கூட்டு வைக்க மாட்டாங்க, பூசணி கூட்டு வைக்க மாட்டாங்க.
வேற என்ன கொடுத்தா சொல்றா?
எத்தனை விதமான காய்கறி இருக்கு. இன்னொன்னு தெரியுமா, விரதம் பிடிச்ச வீட்டுல கருணக்கிழங்கு குழம்பு வைக்கப்படாது.
என்னது? ஏன் அந்த கருணக்கிழங்கு வந்து காரமா? ஆனா கருணக்கிழங்கு குழம்பு வச்சு வாங்க ரெண்டு பேரும் சாப்பிடணும்.
கருணை உடலுக்கு நல்லதுதான். அந்த கருணை என்பது மாமிசத்திற்கு சமம்.
அந்த கருணக்கிழங்கு வந்து காரி இருக்குமோ?
விரத நாளைகளுக்கு அது சாப்பிடக்கூடாது, சாப்பிடக்கூடாது.
அப்படியா? ஒரு சாப்பிடக்கூடாது.
அதான் அவருக்கு மூளை இருந்து சாமியா.
அப்படியா? போன் போட்டாங்க, போன் போட்டாங்க. நான் என்னென்ன அவக்கடிலாம் செய்து வச்சிருக்கேன். இந்த பண்டாரம் வந்து நம்மகிட்ட.
இவன் சொல்லும் அடையாளத்தை பார்த்தா நம்ம பிள்ளை மாதிரி தானே இருக்கணும். உலகைய கொண்டு விரட்டி அடிச்சிருவான்.
ஆமா, அருவா அறுத்துட மாட்டா.
நம்ம வீட்டுல உள்ள பொம்பளை என்ன, அவங்க இருவேருமே மனம் சலிக்காமல் நம்ம இல்லைன்னு சொல்லிட்டோம்னா சிவனடியார் சென்று விடுவாரோ, நாமளுக்கு பொல்லா பாவம் என்று சுவாமி நீர் நீராடி வருவதற்குள்ளே நீங்க கேட்ட பிள்ளைக்கறியை சமைச்சு வைக்கிறோம்னார்.
ஆமா ஆமா சாமி நமக்கு. ஆமா.
சிவனோர் கங்கைக்கு நீராட வந்தார்.
சரி.
அங்கிருந்து பள்ளிக்கூடம் படிப்பை முடித்து விட்டு சீராளன் வந்து கொண்டிருக்கின்றார்.
ஆமா.
அந்த சீராள தேவனை திருத்தொண்டு நாயனார் திருவேங்காட்டு நங்கையின் மடியிலே வைத்து தன் மனைவியினுடைய மடியிலே வைத்து தன் மகன் தலையை அறுத்தார்கள்.
அடியில கொஞ்சமாவது அங்கெல்லாம் கண்ணீர் வடிக்காம சிவமலம் வந்திருக்காரு பக்கத்துல.
தலை அறுத்து தலையை துண்டாக எடுத்து வைத்து விட்டு உடலை கறி சமைத்தார்.
ஆமா, கறி வச்சிருக்கா.
சிவனடியாராக வந்த சிவனோ குளித்து நீராடி வந்து விட்டார்.
ஆமா சாமி,
சுவாமி, நீங்க கேட்ட கறி சமைத்து விட்டேன், அமர்ந்திருங்கள் என்று பீதாம்பரத்தை விரித்து சிவபெருமானை அமரச் சொல்லி தலவாழை இலை விரித்தார்.
ஆமா, தலவாழை இலை போட்டு. ஆமா ஆமா,
சிவனுக்கு தெரியாம இருக்குமா? அவருடைய நாடகம் தானே இது.
சிவனேல வந்திருக்காரு.
அப்ப சிறுத்தொண்ட நாயனாரையும் திருவேங்காட்டு நங்கை அழைத்து இன்னொரு இலையை கொண்டு வாரும்னா,
ஆமா, ஏன் இன்னொரு இலை கேட்டாரு பண்டாரம்?
கொண்டு வாப்பா.
உடனே பெரிய தலைவாழை இலை கொண்டு வந்தாரு.
பக்கத்தில் ஒரு இலையை போட்டார்கள்.
ஆமா,
இந்த இலைக்கும் சாதங்கறி படைத்தார், அந்த இலைக்கும் சாதங்கறி படைச்சு வைக்கணும்னா.
சரி. ஆமா,
சுவாமி எதுக்கு நான் சொல்றேன் வை.
உடனே அது மாதிரி ரெடியா வச்சுட்டா.
சாதங்கறி படைத்தார்கள்.
ஆமா,
நான் தனித்திருந்து சாப்பிட மாட்டேன்,
என் கூட ஒரு பையனாவது இருக்கணும்.
என் கூட ஒரு சின்ன பிள்ளையாவது இருக்கணும், அது சிவனுக்கு சமம்.
பிள்ளை இருக்கிற கண்ணீர் வடிப்பாங்க. ஆமா,
அதான் உன் மகனை கூப்பிடுறேன். நான்
மகனை சொல்ற கண்ணீரை தாதாரா வடிக்கா வந்து
மகன் என்று சொன்ன உடனே இருவேரும் மனம் கலங்கி கண்ணீரை வடித்தார்.
அந்த திருத்தொண்ட நாயனார் திருவேற்காட்டு நங்கையும் கண்ணீர் வடிக்கியா?
நான் என்னப்பா கேட்டுட்டேன்? உன் பிள்ளைய கூப்பிடுன்னு தானே கேட்டேன், அதுக்கு எப்படி கண்ணீர் வடிக்கிறீங்க?
ஏன் கண்ணீர் வடிக்கியா? ஆமா,
சாதத்தை எனக்கு கொடுக்க உங்களுக்கு மனம் இல்லையாண்ணா. சுவாமி அப்படியெல்லாம் அல்ல, சைவமா படைத்த அனைத்தையும் மனிதனுடைய உறுப்பாக சொல்லிவிட்டீர்கள்.
கிடையாதா? கிடையாது. ஆமா,
கடைசி பிள்ளை கறி வேணும் என்று கேட்டீர்கள்.
சொல்லிடல.
நீங்க கேட்ட பிள்ளை என் பிள்ளைதான்.
ஆமா, அவன் தலைவன்
ஒருத்திக்கு ஒரு மகன், தாய்க்கு தலைமகன், சிவனுடைய எழுத்து முதல் பேர் பெற்றவன் சீராள தேவன்.
அவன் தான் சீரான. ஆமா,
அவன்தான் அருவி பள்ளியில் படிக்கிறான், அவனைத்தான் கறி சமைச்சிருக்கிறேனா என்று கண்ணீரை வடித்தார்.
சரி. ஆமா, ஆஹா, காட்சி கொடுத்தாரு.
சிவன் காட்சி கொடுத்தார். திருத்தொண்ட நாயனாரே, உன் தர்மமோ தர்மம், உன் சிவபக்தியோ பக்தி.
திருவேங்காட்டு அங்கேயே தர்மம் தலை தூக்கி. ஆமா, எப்பா
அப்பா, உன் மகனை பிள்ளைக்கறியாக வேண்டும் என்று நான் ஏன் கேட்டேன் தெரியுமா?
என்னையா
உன் ஜென்மத்திலே நீ நாட்டை ஆளக்கூடிய வேந்தனாக இருந்து பல பேருடைய தலையை அறுத்தாய், பாவம் செய்திருந்தாய் என்று உன் பிள்ளை தலை அறுக்கும் போது உன் உடல் எப்படி துடிக்கிறது, இதே போன்றுதானே அன்று அத்தனை பேருடைய தாய் தந்தையுடைய உடல் துடிச்சிருக்கும்.
பெரிய ராஜா இருந்ததா? ஆமா, பரிசு செய்வதற்கு தான்
அந்த பாவத்திற்கு பரிகாரத்தை தேடிக்கிடத்தான் இப்படி ஒரு நாடகம் ஆடினேன்.
அவருக்கு மறு உயிரை கொடுக்காரு.
நீ அதையும் மீறி உன் பிள்ளையை கறி சமைத்து எனக்கு கொடுத்தாய் பாத்தியா?
ஆமா,
அப்பா, உன் சிவனடியார்கள் உன்னை விட ஒரு மகிமை பெற்றவர்கள் யாராக இருக்க முடியும்?
அந்த பையனுக்கு.
இன்று முதல் சிவனடியார்களே 63 நாயனமார்களே நீயும் ஒரு ஆளாக இருப்பாயாக என்று சிவன் வரம் கொடுத்து தன் மகனை வாசலை போய் நின்று கொண்டு மகனே சீராளா வா என்று 3 முறை அழைத்து வானார்.
ஆமா ஆமா, அந்த பிள்ளைக்கு உயிர் கொடுத்து அது மாதிரி போய் கூப்பிட்டாரு.
அதே போன்று 3 முறை அழைத்தார்கள்.
உயிரிழந்து வாரான்.
பள்ளிக்கூடத்திலிருந்து வந்த பிள்ளை போல் வந்து கொண்டிருக்கிறார்.
பையனை தோழ தொங்க விட்டு அம்மான்னு வாரான்.
அது தர்மமா? இது தர்மமா?
அவரு செய்ததான் தானமும் தர்மத்தை சிறக்க செய்தார்கள். நம்ம செய்த தர்மமா?
நம்ம ஒரு காப்பி வாங்கி கொடுத்தா, உனக்கு காப்பி வாங்கி கொடுத்தேன்,
பெத்த அம்மாளுக்கு காப்பி வாங்கி கொடுத்துட்டு உனக்கு போதுமா என்ன வேணுமா துட்டு இல்ல வேற சொல்றேன்.
நான் உனக்கு சோடா வாங்கி கொடுத்தேன், உனக்கு கலர் வாங்கி கொடுத்தேன் அப்படின்னு சொல்லக்கூடாது.
சொல்லக்கூடாது.
மாமா சொன்னாங்க, உங்க ஆசிக்கு உடம்பு இல்லை.
ஆமா ஆமா.
நாங்க என்கிட்ட ஆசி எங்க இருக்கோன்னு பார்க்க போனேன்.
அவ அங்கதான் இருப்பா,
அவன் அவளுக்கு அழகான கொடுக்கா. அப்ப அங்க இருக்கா?
அங்கதான் இருக்கணும்.
ஆமா
என் மவளுக்கே கொடுத்தாலும் கடமை மகனுக்குள்ள கடமை தானையா.
ஆமா.
மாவுட்டால வண்டி கொடுக்கா,
அப்படி அப்படி வாங்க கொடுப்பா.
யார்கிட்ட எங்க கொடுக்கா? அதனாலதான்
நீ வாங்கி சேர்ந்தது வட்டியில கொடுக்க.
அவளும் பிறந்த மவ தானே.
ஆமா, அவளும் பரணமாவா ஜவுளிக்கிட்டு வாங்கிட்டு ஆறவே
பாரு பரமா இருக்கலாம் என்னையா?
ஆமா.
வேற பார்க்க வேண்டியதானே.
சொத்துல மட்டும் பங்கு கேட்டவா?
அப்ப அதுதான் பெரிய தர்மம்.
ஆமா, அதான் கிடையாது கிடையாது,
நம்ம செய்யறதான் பெரிய தர்மம் கிடையாது. நான் அதை கொடுத்தேன், இதை கொடுத்தேன், ஆடையை கொடுத்தேன், கூடையை கொடுத்தேன்.
அதெல்லாம் சொல்லக்கூடாது.
அப்ப சொத்துல பங்கு கேட்டா அம்மாளுக்கும் பங்கு போடணுமா ஐயா?
ஆமா, சரிதானே.
அது பிள்ளையா?
அப்படியா?
அம்மாளுக்கு பங்கு போட்டு பார்ப்பது பிள்ளையான்னு மொத்தத்துல அதுக்கடி பார்க்காம தூரம் இருந்தா கூட பிரச்சனை
ஆமா.
சொத்துல மட்டும் பங்கு கேட்கணும் அவன் அக்காவா?
இல்லை. அவளும் பிறந்திருக்காள், அவளும் பிறந்திருக்காளா?
அது மட்டும் தெரியுது. பிறகு அது பார்க்கணும். எல்லாத்தையும் பங்கு, எல்லாத்தையும் பங்கு எல்லாத்தையும் பார்க்கணும்ல.
அப்படியா?
பிறகு மூணு பங்கு வேணும்னா எல்லாத்தையும் பார்க்கணும்.
பல நடக்கப்பா.
ஆமா
ஓ, அதுலயும் பங்குதான்.
வேற எல்லாத்துலயுமே பங்கு தானே கேட்காளுங்க.
மருமோனே, இதுக்கு மட்டும் நான் சாட்சிக்கு வர மாட்டேன்.
ஆமா.
இந்த உலகத்திலே முதல் முதலாக தாய் தகப்பன் அம்மா அப்பாங்கிற ஸ்தானத்தை கொடுத்தது அவ்வளவு தானே.
ஆமா ஆமா, இல்லன்னு யார் சொன்னா?
யார் இல்லைன்னு சொன்னாங்க?
உலகத்துல அப்பா அம்மாங்கிற ஸ்தானத்தை கொடுத்தது முதல் பிறந்த பிள்ளை தானே. அதுக்குத்தான் மூத்த பிள்ளை செல்ல பிள்ளைன்னு இருக்காங்க.
சரி, அப்ப கிழக்கு வந்து கொடுக்கணும், மேற்க
அப்ப ரெண்டாவது பேர் தத்து கொடுத்துருவோமா?
இளைய பிள்ளை எடுப்பார் கைப்பிள்ளை.
தத்து கொடுத்துருவோமாங்க. அப்போ
தந்து யாரு கொடுக்க?
வித்துருங்க, தத்து கொடுக்க வேண்டாம், வித்துருங்க.
வித்துருங்க. முத பிள்ளைக்கே கொடுங்க, நான் போட்டு வேண்டாம்னு சொல்லப்பா. நாங்களாம் ரோட ரோட போறோம் அப்படி
ஆமா.
அது சொல்றானே,
உங்களுக்கு ரோட்டுக்கு போக வேண்டாம் தானே கோயில் பக்கத்துல வச்சிருக்கோம்.
அது நீ ரோட்டுக்கு போக மாட்டே, நீ
வீடு வைக்க போக வேண்டாம் வெளியில.
ஒரு பிட்டு வெளியே போக மாட்டான். இருக்க
அதுக்காண்டி ரோட்டுக்கு தனியாக போகாம இருக்க முடியுமா?
அப்படியா?
ஜல்லிக்கு போகணும், ஜல்லிக்கு போகணும். இப்ப ஜல்லிக்கு போட்டா உள்ள தேங்க வச்சாங்களே,
ஏ அப்பா, என்னதான் விஞ்ஞானி கண்டுபிடிச்சாங்க.
என்னைக்குனாலும் ஒரு நாளைக்கு ரோட்டுக்கு வந்துதானே ஆகணும்.
கண்டிப்பா கண்டிப்பா.
ஆமா, எல்லாருமே ரோட்டு தான் போக முடியும், ரோட்டில் தான் வர முடியும், போக முடியும்.
அது வந்துதான் ஆகணும்.
போகாம இருக்குமா ரோட்டா? போய் தான் ஆகணும்.
வேண்டாம், ஒண்ணுமே வேண்டாம். தெய்வமே அப்படிமா.
வேண்டாம் அப்படி சொல்லுவாங்களோ?
அப்ப அதே ஒன்று நாகராஜனும் நாகக்கண்ணியும் திருத்தொண்ட நாயனாரை போலவே பலவித தர்மங்களை செய்தார்கள்.
ஆமா ஆமா. சரி,
தான தர்மங்களை செய்தும் பிள்ளை இல்லை.
இல்ல என்ன?
இனி என்ன செய்வது? தீராத வினைகளை தெய்வந்தானே தீர்க்கணும்.
ஆமா ஆமையா
ஆகையினாலே அந்த நாகராஜனும் நாகக்கண்ணியும் பிள்ளை ஒன்று வேணுமானா, பிள்ளை ஒன்று வேணும், ஆண்டவனை நினைக்கணும், அருந்தவமோ பகவானை நினைக்கணும், பகவானை பாரத்தவன் இருக்கணும்.
ஆமோ வேணுமானா நினைக்கணுமே இருக்கணுமே. நினைக்கணுமா? இருக்கணுமா?
அந்த சிவனாரை தான் நினைக்கணும், நினைக்க
நினைக்கணுமே,
சிறந்தத்தவன் இருக்கணும்,
இருக்கணுமே,
கடவுளை நினைக்கணும்,
நினைக்கணுமே,
அரியதவன் இருக்கணும்.
இருக்கணுமே.
நாகராஜ நாகக்கண்ணி
நாகா
நாகலோக பட்டணத்தில் மாணிக்க புத்து பக்கம்
பக்கம் அடியாடியா
குளித்து நல்ல நீராடி கோலவர்ணப்பட்டு உடுத்தி
பட்டோடுத்தியா
தீர்த்தமாடி மாத்துடுத்தி திருநேற்று காப்பணிந்து சாந்தால தரவழுகி சாந்தாலே சந்தனத்தால் கோலம் போட்டு அவர்கள் மாவாலே தரமெழுகி மஞ்சளால் கோலம் போட்டு கோலம் போட்ட இடம் அதில குருத்துவாழைகளை விரித்து ஒரு நாயகரை பிடித்தார்கள். நிறநாளை நிறமறக்கா தெச்சனை தேங்காய் பழம் தீபங்களை ஏற்றி வைத்து கோலம் போட்ட இடமதிலே கொண்டவனும் கொண்டவனும் தேவையுமா குணமுடனே தவம் இருந்தா. உண்ணாமல் உறங்காமல் உடையவன் பகவானை மறக்காமல்
உடையவனை மறக்காம
ஊன் உறக்கம் இல்லாமல் அன்னம் தண்ணி அருந்தாமல் ஆண்டவனை மறக்காமல் அந்த நாகராஜனும் நாகக்கண்ணியுமாக
ஆமா மாணிக்க புத்துக்கு முன்னால
அரகரா சிவசிவா அண்ணாமலை நாதா
அண்ணாமலை நாதா
உண்ணாமலை பாதகா அநாத ரட்சகா
அவையா அநாதரஜா
ஆபத்து குடையோனே ஈசா இறைவா என்று நாகராஜ நாகக்கண்ணி நாகராஜ நாகலோகப்பட்டனை உண்ணாமல் உறங்கா உடையவனை அண்ணன் தண்ணே ஆண்டவனை ஈராறு ஈராறு வருட இருந்து
அமோ அந்த நாகராஜாவும் செய்வாரா
அவ 12 வருட கால வருட பகவானே தான் நினைத்து பாரதவான் செய்து வாரார். வேண்டும் பிள்ளை வேணும் என்று வேணும் இருந்து தவம் செய்வார்கள். குழந்தை ஒன்று வேணும் என்று உரியதவன் இருந்து வாரார். ஆண்டவனை தான் நினைத்து மதலை ஒன்று வேணும் என்று வேணும் என்று வருவித்தவன் இருப்பாரா? ஆண்டவனாகிய சிவபெருமாளையே எண்ணி அல்லும் பகலும் 60 நாளிகையும் உண்ணாமல் உறங்காமல் உடையவனை மறக்காமல்
அம்மா சரி, சாட்சாதி பகவான் மறந்தியாம.
ஊன் உறக்கம் உங்களதானே பிள்ளை, ஊன் உறக்கம் இல்லாமல் அன்னம் தண்ணி அருந்தாமல் ஆண்டவனை மறக்காமல்
ஆமா ஆமா, அந்த நாகராஜாவும் நாகக்கண்ணியோ
அரகரா சிவ சிவ அண்ணாமலை நாதா உண்ணாமலை பாதகா
அவையோ
அநாத ரட்சகா ஆபத்து குடையோனே
ஈசா இறைவா சிவபிரகாச என்றோ
ஆண்டவனே பகவானே சம்போ சங்கரா ஆண்டவனே பகவானே
சம்போதங்கரா
சம்போ சங்கரா அடியாசையும் தவத்தை பாரோம்,
சம்போதங்கரா
அடியாசையும் தவத்தை பாரோம்.
சம்போதங்கரா.
சுவாமி ஈஸ்வரனே என் ஈஸ்வரனே ஈஸ்வரனே இறையோனே சம்போ சங்கரா ஏழை செய்யும் தவத்தை பாரும், ஏழை செய்யும் தவத்தை பாரும். சுவாமி படியளக்கும் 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 பரம்பொருளே சம்போ சங்கரா பக்தேன் செய்யும் தவத்தை பாரும், பக்தேன் செய்யும் தவத்தை பாரும். சுவாமி இறையளக்கும் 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 ஈஸ்வரரே சம்போ சங்கரா ஏழை செய்யும் தவத்தை பாரும், ஏழை செய்யும் தவத்தை பாரும்.